ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand.
தொடர்ந்து மார்க்கெட் சரிஞ்சிட்டு தான் இருக்கு. இன்னைக்கு அதே மாதிரி தான் மார்க்கெட் சரிஞ்சிருக்கு. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தொம்போதாயிரத்தி இருநூத்தி பதினெட்டுல நிறைவடைஞ்சிருக்கு. டீட்டெயிலா இதை பத்தி பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட பேசிடலாம். இது இம்பர்ஃபெக்ட் ஷோ finance. சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
தொடர்ந்து ஐந்தாவது நாள் நினைக்கிறேன் மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு. நீங்க சொல்லுவீங்க இந்த பிராடர் மார்க்கெட்டும் வந்து இறங்கியிருக்கு. இது எப்படி சார் போக போக இன்னும் சரியுமா?
இல்ல, இந்த வீழ்ச்சி தொடர்வதற்கான அறிகுறிகள் தான் அதிகமா இருக்கு. நாளைக்கோ திங்கட்கிழமையோ ஒரு புல் பேக் நம்ம முன்னால பேசியிருக்கோம், டெட் கேட் பவுன்ஸ்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்கள் இப்படி இறங்குனதன் காரணமாக, கணிசமா இறங்குனதை சொல்றதுக்கு முன்னாலே இறங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வாரம் முழுவதுமே இறக்கத்துல தான் இருந்திருக்கு பிராடர் மார்க்கெட்டு. அதுக்கு ஒரு புல் பேக்குங்கிறது இருக்கலாம். அதை நம்பி நம்ம ஏமாந்துடக்கூடாது. அதை தான் நம்ம அதை திரும்ப திரும்ப டெட் கேட் பவுன்ஸ்னு சொல்றோம். ஏன்னா புல்லிஷ்னஸ் ஓவர், அது கிளியரா இருக்குது. நம்ம ரெண்டு மாசமா ரெண்டு மாசத்துக்கு மேல பேசிட்டு இருக்கோம். பேரிஷ்னஸ்ல செட் ஆகிறதுக்கு முன்னால இந்த ரேஞ்ச் பவுண்ட் ட்ரேடிங்கிறது நடக்குது. இதுல அதிக இறக்கமும் குறைவான ஏற்றமும் இருக்குங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அதுதான் கணிப்பு இருந்துட்டு இருக்குன்னு நம்ம அதை பாக்குறோம். இண்டெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிராடர் இண்டெக்ஸ், அட்வான்ஸ் டிக்ளைன் அப்படின்னு எந்த ஆங்கிள் பார்த்தாலுமே இன்னைக்கு ஃபார்மா, health கேர் அந்த துறை, அதுல வந்து நீங்க பார்த்திருப்பீங்க அந்த ஒரு மூன்று நான்கு முக்கியமான பங்குகள், doctor Reddy's lab, Cipla, Sun Pharma, இந்த மாதிரி நிறுவனங்களுடைய பங்குகளுடைய ஏற்றத்தின் காரணமாக தான் இன்னைக்கு வந்து நிப்டி குறியீடு கூட பெரிய வீழ்ச்சியை சந்திக்கல. இல்லைன்னா இந்த வீழ்ச்சி இன்னும் அதிகமா இருந்திருக்கும் நினைக்கிறேன்.
அந்த ஃபார்மா மட்டும் இன்க்ரீஸ் ஆனதுக்கு ஸ்பெசிஃபிக் ரீசன் ஏதாவது இருக்குங்களா? ஏன்னா ரஷ்யால வந்து இந்த கேன்சருக்கு எதிராக நாங்கள் ஒரு மருந்து கண்டுபிடிச்சிருக்கோம், அதை நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்க போறோம், அந்த உலகம் முழுக்க ஃப்ரீயாக கொடுக்க போறாங்களா அந்த நாட்டுக்கு மட்டும் கொடுக்க போறாங்களாங்கிறத சொல்லல அவங்க. அதுக்கு இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்குமா?
இல்ல, அந்த மாதிரியான நேரடியான தொடர்புலாம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. இந்த மாதிரி செய்திகள் வரும் பொழுது ரொம்ப கவனத்தை நம்ம we should exercise extra caution வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதுல எது உண்மையான செய்தி, எது வந்து ரூமர், அல்லது அது செய்தியை உண்மையான செய்தியா இருந்தால் கூட அது நிஜமா தப்பா அப்படிங்கறதெல்லாம் தெரியறதுக்கு ரொம்ப நாளாகும். ஏன்னா எல்லாத்தையும் மேல இருக்கவன் பாத்துக்கிறான்னு ஒரு டயலாக் நம்ம தமிழ் படங்கள்ல சொல்லுவோம். அது பாத்தீங்கன்னா அமெரிக்காவில யூஎஸ்எஃப்டிஏன்னு இருக்கு, United States Food and Drug Administration. அவங்க வந்து நம்ம நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு பிரமாதமா பண்ணக்கூடிய மருந்துகளை கூட கண்ணில் விளக்கணையை விட்டுக்கிட்டு ஆராய்ந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க இந்திய நிறுவனங்களுக்கு. அது நிஜமாவே நல்ல விஷயமா இருக்கும். சில சமயங்கள்ல ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்திய நிறுவனங்கள் பெரிய அளவுல வளர்ந்துடக்கூடாது, அவங்கள ஒரு கட்டுக்குள்ள வைப்பதற்காக சொல்ற ஒரு சதி அப்படின்னு கூட சில பேர் சொல்றாங்க. பட் நம்ம அந்த அதை தவிர்த்து விட்டு பார்க்கும் பொழுது அவங்க பண்ணக்கூடிய பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள்னு நான் நினைக்கிறேன். சோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கையில இப்படி வரக்கூடிய செய்திகளின் அடிப்படையில நம்ம வந்து ஒரு பங்கு வாங்குறதோ விற்கிறதோ இருக்கக்கூடாது.
முக்கியமா இன்னைக்கு வந்து ஆல் டைம் லோ கரன்சி தொடர்ந்து லோவா தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு, எண்பத்தி அஞ்சு புள்ளி நாற்பது காசுங்கிற ரேஞ்சில் போயிருக்கு.
ஆமா, ஆமா.
இதுக்கு ரீசன் ஏதாவது இருக்குங்களா? அந்த ஃபெட் ரேட் கட்டு தான் ரீசனா?
இல்ல, சி இப்போ என்எஸ்சியினுடைய டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா எண்பத்தைந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் அதுக்கு அருகாமையில இருக்கு, எண்பத்தஞ்சு கால் கிட்ட இருக்குது. தொடர்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோம் டாலருடைய மதிப்பு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு. ஃபெட்ரேட் கட் ஒரு பக்கம், அவங்க வரக்கூடிய காலகட்டங்கள் அமெரிக்க பொருளாதாரம் எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமா. அதை தொடர்ந்து டாலருடைய மதிப்பு உயர்ந்தது. யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் வந்து நூத்தி எட்டு, நம்ம நூத்தி ஏழு தான் ஆல் டைம் ஹைன்னு சொன்னோம். இப்போ நூத்தி எட்டு அப்படிங்கிறது இந்த ரீசன்ட் பாஸ்ட்ல ஆல் டைம் ஹை இதுதான். ஆறு கரன்சி அந்த பாஸ்கெட்டுக்கு நிகரான யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். Japanese yen, euro, pound sterling இந்த மாதிரியான கரன்சிகளுக்கு நிகராக அதனுடைய மதிப்பு இப்ப நூத்தி எட்டு அப்படின்னு உயர்ந்திருக்கிறது. இது முன்னெப்போதும் இல்லாத உச்சம். அதனால ரூபாயினுடைய வீக்கனிங் எடுத்துக்கிறத விட டாலருடைய ஸ்ட்ரென்த் தான் இங்க வந்து இதா இருக்கு. அதுக்கு அங்க அமெரிக்க அந்த ஃபெட்ரேட் கட்டு வந்து மூன்று அல்லது நான்கு இருக்கும் இந்த வரக்கூடிய ஆண்டுலன்னு சொல்லியிருந்தது. இப்ப இரண்டு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது குறைவான அளவுல தான் federal rate interest rate cut பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதிக அளவுல கட் பண்ணலைன்னா அங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் தொடர்ந்து இன்னும் அதிகமா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கட் பண்றது குறைவா தான் இருக்கும். ஸோ இது ஒரு ஒரு விஷயம்.
ஓகே.
அதாவது அங்கிருந்து பணம் பெரிய அளவுல வெளியேறி வராது அப்படிங்க. நீங்க நேத்து அமெரிக்க பங்கு சந்தையை பாத்தீங்கன்னா நேற்று மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்தது. டோஜோன்ஸ் குறியீடு தொடர்ந்து கடந்த பத்து பதினைந்து நாட்களாக பாத்தீங்கன்னா வந்து ஒரு one of the longest downward ட்ரெண்ட்னு சொல்றாங்க. அதாவது ஸ்டீப்பஸ்ட் இல்ல பட் லாங்கஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு ஃபியூச்சர்ஸ்ல கொஞ்சம் ஏறி இருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல டோஜோன்ஸினுடைய குறியீட்டினுடைய ஒரு சின்ன ஏற்றம் இருக்கு. பட் அங்கேயே பங்கு சந்தை வீழ்ந்திருக்கிறது, இங்குமே வந்து வீழ்ந்திருக்கிறது. சர்வதேச சந்தைகள் பெரும்பாலான சந்தைகள் வந்து இன்னைக்கு நம்ம வீழ்ந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சர்வதேச சந்தை வீழ்ந்ததுக்கு ஏதாவது ரீசன் இருக்குங்களா?
இதேதான் அந்த அமெரிக்காவினுடைய அந்த ஃபெடரல் ரேட் கட் அது வந்தது ஒன்று.
ஃபெட் ரேட்டு தான். ம்.
அது வந்து தொடர்ந்து அடுத்து வந்து கணிசமான இறக்கம் இருக்கும் என்று முன்பு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா ட்ரம்ப் வந்ததற்கு பிறகு அது அந்த எதிர்பார்ப்பு இல்லை. ஏன்னா அவர் இன்னும் அதிகமாக செலவு பண்ணுவார், அப்ப அதிகமாக கடன் வாங்குவார்னு இருந்தது. அதனால அது மட்டும் காரணம் அல்ல. அந்த நாட்கள் நெருங்க நெருங்க ட்ரம்ப் பதவியேற்பு, அப்புறம் அவர் அந்த ஆள் அப்பாயிண்ட் பண்ணி, அப்புறம் அவருடைய பொருளாதார கொள்கைகள், அந்த நாட்கள் நெருங்க நெருங்க இந்த நம்ம ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கும்பாங்களா அந்த மாதிரியான ஒரு அதீத ஏற்ற இறக்கங்கள் சில ஊகத்தின் அடிப்படையில இருக்கும்.
<laughs>
இந்த இந்த ஊகத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் நம்ம மாட்டிக்க கூடாது, ரொம்ப கவனமா இருக்கணும்.
Currency low, market low, commodity market எப்படி சார் இருக்கு?
ஆமா, இந்த கரன்சி லோ அல்லது டாலர் அதிகரித்திருக்கிறதுடைய தாக்கம் பாத்தீங்கன்னா வந்து அங்க கமாடிட்டில நிச்சயமாக தெரிகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து தங்கம் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு டாலருக்கு வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி எழுநூறுங்கிறது அதனுடைய டெக்னிக்கலா புல்லிஷ் வந்து அதை தாண்டினா புல்லிஷ் ட்ரெண்ட் வரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பட் இப்ப ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கு வந்துருச்சு. ஸோ இறங்கு முகத்துக்கு வந்துருச்சு, ஏற்றத்தில் இறங்கு முகம். பட் வெள்ளியை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை பேரிஷ் ட்ரெண்டினுடைய துவக்கமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஏன்னா முப்பத்தி ரெண்டு டாலர் தாண்டினா புல்லிஷ் ட்ரெண்ட் சொல்லலாம். தற்காலிகமாக பாத்தீங்கன்னா இந்த முப்பதுக்கு கீழே வந்த பேரிஷ் ட்ரெண்டினுடைய துவக்கம் இன்னைக்கு இருபத்தி ஒன்பது டாலர் கிட்ட வந்திருக்கு. இது நாளையும் இந்த இருபத்தி ஒன்பது டாலரோ அதுக்கு குறைவாகவோ இருந்ததுன்னா திங்கள்ல இருந்து ஒரு ஒரு சீரியஸான ஒரு டவுன்வர்ட் ட்ரெண்டை வெள்ளியினுடைய விலையில பார்க்கலாம். கச்சாயினுடைய விலையும் எழுபது டாலருக்கு கீழே இருக்குது. அது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சாலிடேஷன் தான் நான் நினைக்கிறேன். எம்சிஎக்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம தொண்ணூத்தி இரண்டாயிரம் தொண்ணூத்தி மூவாயிரம் எல்லாம் பார்த்தோம் வெள்ளியினுடைய விலை கிலோ ஒன்றுக்கு மார்ச் மாதம் முதிர்வடையக்கூடிய அந்த ஒப்பந்தம் அடுத்து இன்னும் இரண்டு மாதம் கழித்து அந்த ஒப்பந்தம் இப்ப எண்பத்தி எட்டாயிரத்துக்கு வந்திருக்கு, தொண்ணூறாயிரத்துக்கு கீழே வந்திருக்கு. இது ஒரு குரூஷியல் லெவல். சோ அந்த புலிஷ் ட்ரெண்ட் முடிஞ்சிருச்சு, பேரிஷ் ட்ரெண்டினுடைய துவக்கமா இருக்கலாம். பட் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த அளவுக்கு வரல, இறக்கம் தான். ஒரு பெர்சன்ட் இறங்கி இருக்கு, எழுபத்தி ஆறாயிரம் வந்திருக்கு. இந்த வாரத்துல எழுபத்தி எட்டாயிரம் எல்லாம் பார்த்தோம் நம்ம வார துவக்கத்துல. இப்ப எழுபத்தி ஆறாயிரம் இருக்கு. எழுபத்தி ஐயாயிரத்துக்கு கீழே போகாத வரைக்கும் அது பேரிஷ் ட்ரெண்ட் இல்ல. ஸோ சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சாலிடேஷன்ல இருக்கு தங்கம். வெள்ளி கொஞ்சம் பேரிஷ் ட்ரெண்டை நோக்கி போற மாதிரி இருக்கு. கச்சாயினுடைய விலை ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கு எம்சிஎக்ஸ் சந்தையில. Sideways movement consolidation but downward.
Okay, இப்போ கமாடிட்டியும் சரிவிட தான் இருக்குன்றீங்க. இப்போ இது கமாடிட்டில முதலீடு பண்றதுக்கு ஒரு சரியான காலம்னு முதலீட்டாளர்கள் எடுத்துக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் வந்து தங்கத்தினுடைய விலை வந்து இன்னும் கூட கணிசமான ஒரு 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 கரெக்ஷன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஆண்டினுடைய சிறந்த முதலீடு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பார்த்தோம்னா தங்கம் தான் இன்னைக்கு வரைக்கும். ஓகே, இந்த ஆண்டு துவக்கத்துல இருந்ததை விட இருபத்தைந்து பெர்சன்ட் முப்பது பெர்சன்ட் வரைக்கும் கூட உச்சத்தை தொட்டது. அதுல இருந்து ஒரு ஐந்து பெர்சன்ட் இப்ப இறங்கி இருக்கு, அவ்வளவுதான். சோ இன்னும் ஒரு ஐந்து பெர்சன்ட் இறங்கினால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஐந்து பெர்சன்ட்னா அது வந்து ஒரு ஒரு நூத்தம்பது டாலர் அந்த மாதிரி நூறு டாலர்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் வரலாம், ஐநூறு கீழே கூட வரலாம். இங்க கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அது எழுபத்தி ரெண்டாயிரம் எழுபத்தோராயிரம் ரூபாய்க்கு வரலாம். அந்த இருபத்தி நாலு கேரட் தங்கம் எம்சிஎக்ஸ் சந்தையில நான் முன்பேற வணிகத்துல சொல்றேன், நம்ம ஸ்பாட் மார்க்கெட்ல வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அது வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி வந்தால் அப்ப முதலீட்டை பத்தி நம்ம யோசிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இதற்கிடையில வணிகம் செய்பவர்களுக்கான சந்தேகத்தான் இருக்கு. பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் கன்சால்டேஷன்ங்கிறப்ப அன்றாடம் தினசரி வணிகம் செய்பவர்களுக்கான மார்க்கெட்டை தான் இருக்கு. ஸ்டாப் லாஸோட ட்ரேட் பண்றவங்க தப்பிச்சிருவாங்க, இல்லைன்னா மாட்டிக்குவாங்க.
இந்த SEBI யோட போர்ட் மீட்டிங் நடந்தது, அதுல நிறைய விஷயங்கள்லாம் பேசப்பட்டது.
ஆமா
நேற்று நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா.
மீட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு என்னென்ன மாதிரி முதலீட்டாளர்கள் அதுல என்னென்ன சார் கவனிக்க வேண்டியது இருக்கு?
சமீப காலங்கள்ல பாத்தீங்கன்னா ரொம்ப மிக முக்கியமான பல முடிவுகளை எடுத்த ஒரு போர்ட் மீட்டிங்கா இது இருந்திருக்கு. இதுல ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் நம்ம ஒரு நாள் பேசலாம். ஆனால் நம்ம முக்கியமா நம்ம வந்து சிறு முதலீட்டாளருடைய பார்வையிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு SEBI எடுத்துக்கொண்ட முயற்சி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ்ன்னு சொல்றோம், SME நிறுவனங்கள் பங்குச்சந்தையில பட்டியலிடுவதும், அவங்க கேட்கிற பணம் ஐம்பது கோடி நூறு கோடி, ஆனா வர்றது ஐயாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ஐபிஓல அவங்களுக்கு வருது. அப்படி இந்த மாதிரி முதலீட்டாளர்கள் விழுந்து ஓவரா பண்றாங்கிறதுனால அதை நெறிமுறைப்படுத்தணும்னு ஒரு கோரிக்கை இருந்தது. அதுல பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று முக்கியமான விஷயங்கள் செஞ்சிருக்காங்க. ஒன்று, முதலாவதாக எந்த SME நிறுவனம் ipo வந்தாலும் அவங்க வர்றதுக்கு அந்த மினிமம் ஒரு கோடி ரூபாய் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல, அதாவது ipo வர்றதுக்கு மூன்று ஆண்டுகள் முந்தைய மூன்று ஆண்டுகள்ல ஏதாவது இரண்டு ஆண்டுகள்ல குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் லாபம் ஈட்டி இருக்க வேண்டும். அப்ப நஷ்டத்துல இயங்கக்கூடிய நிறுவனம் வர முடியாது, அல்லது குறைந்த லாபம் ஈட்டிய நிறுவனம் பேருக்கு லாபத்தை காட்டிட்டு வர முடியாது. குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாயாவது லாபம் இருக்கணும். அது இரண்டு ஆண்டுகள் இருக்கணும், கடந்த மூன்று ஆண்டுகள்ல. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிறத பத்தி கணக்கு இல்லை. ஓகே, சோ இது ஒரு ஃபில்டரிங் மெக்கானிசம் முதல்ல கொண்டு வர்றாங்க. ஏன்னா இந்த ஐபிஓஸோட சைஸே மொத்தத்துல பாத்தீங்கன்னா அந்த அவங்க ஈக்விட்டி கேபிட்டல் இருபத்தஞ்சு கோடிக்குள்ள இருக்கணும்னு இருக்கு. அதனால இந்த ஒரு கோடிங்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல.
ரெண்டாவது ரொம்ப முக்கியம், இதுல சில இதுல சில இது முன்னால இருந்ததுதான், அதை வந்து இப்ப கடுமைப்படுத்தியிருக்காங்க. இரண்டாவதா பாத்தீங்கன்னா வந்து இந்த ipo புதிய பங்கு வெளியீட்டின் மூலமாக வரக்கூடிய பணத்தை, நிறுவனம் பெறக்கூடிய பணத்தை ப்ரொமோட்டர்ஸ், அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர்கள் வாங்கியிருக்கக்கூடிய அவங்க கொடுத்திருக்கக்கூடிய கடனை திருப்பி கட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடாது. அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சி பயன இதுக்கு பயன்படுத்தலாம், அல்லது வெளியே வாங்கியிருந்த கடனை திருப்பி கொடுத்தா வட்டி குறையும், அதுக்கு பயன்படுத்தலாம். பட் ப்ரொமோட்டர்ஸோ அவங்களுடைய அசோசியேட்டட் என்டிட்டிஸோ ரிலேட்டிவ்ஸோ கொடுத்திருக்க கடனை திருப்பி கொடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது. அதாவது அவங்கள டீரிஸ்க் பண்ணிட்டு நம்ம காஸ்ட்ல முதலீட்டாளர்களோட பணத்தை வாங்கி அதை அவங்களுடைய கடனை அடைக்கிறதுங்கிறது சரியா இருக்காது அப்படிங்கிற ஒரு பார்வை. மூன்றாவது, இந்த ஆஃபர் ஃபார் சேல், அதாவது ஐபிஓங்கிறது அந்த நிறுவனம் புதிய பங்குகளை வெளியிட்டு அந்த பணம் அந்த நிறுவனத்திற்கு போய் சேரும், அதனுடைய வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படும், அல்லது கடனை திருப்பி அடைக்க பயன்படும், வட்டி குறையும், வட்டி செலவு குறையும். அப்படி இல்லாமல் ஆஃபர் ஃபார் சேல்ங்கிறது இந்த ப்ரொமோட்டரே தங்களுடைய பங்குகளை விற்பது. சோ இப்போ வரக்கூடிய பெரும்பாலான ipo பாத்தீங்கன்னா ரெண்டு கலந்து வருகிறது. ஒரு பகுதி ipo நிறுவனத்துக்கு போகுது, இன்னொரு பகுதி ஆஃபர் ஃபார் சேல்னு ப்ரொமோட்டர் தன்னுடைய பங்கை விற்கிறார். இப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ உன் கையில இருக்க எல்லா பங்கையும் வித்து உன்னை கழட்டிக்கிட்டு நீ தப்பிச்சு ஓடி போயிடக்கூடாது, எல்லாத்தையும் முதலீட்டாளர்கள் தலையில கட்டிட்டு. அதனால இந்த ஆஃபர் ஃபார் சேல் அந்த அந்த அமௌண்ட் இருக்கு இல்லையா, மொத்தமா அது பார்த்தோம்னா SME ஐபிஓல மொத்த இஷ்யூ சைஸ்ல இருபது பர்சன்ட்டுக்கு மேல இருக்கக்கூடாது, எண்பது பர்சன்ட் ஐபிஓவா இருக்கணும். அதாவது அந்த நிறுவனத்துக்குள்ளதான் அந்த பணம் போகணும், அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கு பயன்படணும், விரிவாக்க பணிகளுக்கு பயன்படணும், வெளியாரிடம் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கு கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் ப்ரொமோட்டர்களுடைய கடனை திருப்பி கொடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடாதுங்கிறது ஒன்று. அந்த மொத்த இஷ்யூ சைஸ்ல இருபது பர்சன்ட்டுக்கு மேல ப்ரொமோட்டருடைய தன்னுடைய கைவசம் இருக்கக்கூடிய பங்குகளை விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு கண்டிஷன் இருக்கு, சற்று குழப்பமானது, அது வந்து நம்ம அப்புறம் பேசலாம். அதுல வந்து முக்கியமா என்னன்னா அவங்களுடைய அதாவது மினிமம் ப்ரொமோட்டர் கான்ட்ரிபியூஷன் ஒண்ணு இருக்குது, அதுக்கு கூடுதலா இருக்கிறத வந்து அவங்க விற்கலாம். அப்படி விற்கும் பொழுது அது ஒரு லாக் இன் இருக்கு. ஐம்பது பர்சன்ட் வந்து அதுக்கு மேல இருக்கக்கூடிய ஐம்பது பர்சன்ட் வந்து ஒரு வருஷத்துக்கு விற்கக்கூடாது, மீதி ஐம்பது பர்சன்ட் ரெண்டு வருஷத்துக்கு விற்கக்கூடாது, ரெண்டு வருஷம் கழிச்சு தான் விற்கணும்னு அவங்கள ஒரு சிக்கல் மாட்டி வைக்கிறாங்க. அது நல்லது, ஒரு அவங்களுடைய அந்த தொடர்பு அந்த நிறுவனத்துல இருக்கு. எல்லாத்தையும் நம்ம தலையில கட்டிட்டு இப்ப யெஸ் பேங்க் நிறுவனத்துல என்ன நடந்தது, மிகப்பெரிய நிறுவனம், அதுலயே நடக்கும் பொழுது சிறு நிறுவனங்களையும் நடக்கலாம். இதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடியதுல SME பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான முடிவுகளாக பாக்குறேன். இன்னொரு விஷயம் பேசிட்டு நம்ம அடுத்த தலைப்புக்கு போகலாம். என்னன்னா past risk and return verification agency, P A R R V A அப்படின்னு நம்ம முன்னால பிவின்னு சொன்னோம், பெர்ஃபார்மன்ஸ் வேலிடேஷன் ஏஜென்சின்னு. இந்த ரிசர்ச் அனலிஸ்ட், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ், முதலீடு சம்பந்தமா ஆலோசனை கொடுக்குறவங்க, இவங்கெல்லாம் சோசியல் மீடியால பார்த்தா எல்லாம் கிளைம் பண்றாங்க, நான் முப்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்தேன், நாற்பது பர்சன்ட். இதை நம்பி எல்லாரும் போய் முதலீடு செய்யறாங்க. இது சரியா தவறா? இப்போ ஒரு நிறுவனம் வந்து என்சிடி
சார், இது மெயினாக இன்ஸ்டால நடக்குது சார். இன்ஸ்டாகிராம்ல நிறைய நடக்குது சார்.
கரெக்டா சொல்றீங்க. இன்ஸ்டால வந்து மாட்டிக்கிட்டு நிறைய ஏமாந்தவர்கள் எவ்வளவு பேருங்கிறது நமக்கு தினசரி செய்திகள் அன்றாடம் வந்துகிட்டு இருக்கு. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்கன்னு வரும், லிங்கை கிளிக் பண்ணா வாட்ஸ்அப்ல போகும், தெரியாதவர் யாரோ.
ஆமா, டெலிகிராம் குரூப்ல வரும்.
ஆமா, இப்ப இதெல்லாம் வேலிடேட் பண்றதுக்கு இப்ப அதை வந்து SEBI ரிஜிஸ்டர்ட் என்டிட்டியான்னு பார்க்கணும்.
ம்.
நீங்க சொல்றது அது ஒரு ஒரு பகுதி, அது வேற விஷயம். பட் இது வந்து SEBI பதிவு செய்து கொண்டவர்களே கிளைம் பண்றாங்க. அப்ப அது வந்து அவங்க சொல்றதை நம்ப வேண்டியதா இருக்கு. அப்படி இல்லாமல் அவர்கள் சொல்றது நிஜமா இல்லையா? இப்போ ஒரு நிறுவனம் வந்து நான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி உங்கள்ட்ட வந்து கடன் பத்திரங்களை கொடுத்தா வாங்குவீங்களா? இன்னைக்கு என்ன கேட்பீங்க? கிறிஸ்டல் ரேட்டிங் என்னப்பா, இக்ரா ரேட்டிங் என்ன அப்படின்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா? அல்லது அந்த ரேட்டிங் ஏஜென்சி உங்களுக்கு ட்ரிபிள் ஏ கொடுத்திருக்கானா, டபுள் ஏ கொடுத்திருக்கானா, ஏ பிளஸா மைனஸா பியான்னு கேட்டுட்டு தான் முதலீடு செய்யறோம். அதுக்கு அப்படி பண்றதுலயே நிறைய சிக்கல்கள் வருது, ஃபெயிலியர் ஆயிருக்கிறத பார்த்திருக்கோம். ஒரு ஹவுசிங் பிரபல ஹவுசிங் நிறுவனம், நல்ல ரேட்டிங் வாங்கின நிறுவனமே எப்படி முதலீட்டாளர்களுக்கு பட்டணமும் அந்த தவறான பயன்பாடு, அது அதாவது அவங்களை ஏமாற்றி விட்டு சென்றார்கள் அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். கரெக்டா? சோ அது மாதிரி நம்ம தவறாக இல்லாமல் நம்ம வந்து இந்த இந்த பெர்ஃபார்மன்ஸை ரேட்டிங் பண்றதுக்கு ஒரு ரேட்டிங் ஏஜென்சி அப்படிங்கறது வந்து கொண்டு வர்றதுக்கான ஒரு இதை நம்ம தெரிவித்திருக்கிறார்கள். இதனுடைய செயல்பாடுகளை பத்தி இனிமே முழு விஷயம் நமக்கு வர ஆரம்பிக்கும், பின்னால் பார்க்கலாம். இது போக மெர்ச்சன்ட் பேங்கர்ஸ்க்கான நெட்வொர்த், அதாவது புதிய பங்கு வெளியீடை கொண்டு வருபவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான நெட்வொர்த்தை வந்து பத்து மடங்கு அதிகரிச்சிருக்காங்க. ஒரு கேட்டகரிக்கு இன்னொரு கேட்டகரிக்கு ரெண்டு மடங்கு. ஸோ இன்னைக்கு ஐம்பது கே ஐம்பது கோடி மினிமம் இருக்கணும் அல்லது பத்து கோடி இருக்கணும், ரெண்டு கேட்டகரியா கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நல்ல விஷயங்கள் அப்படின்னு பாக்குறோம். அப்சி அப்படின்னு பார்த்தோம், U P S I, unpublished price sensitive information. ஒரு நிறுவனத்துடைய செயல்பாடுகள் குறித்த சில நாட்கள் வரப்போ முக்கியமான தகவல்களை தெரிந்து வைத்துக் கொண்டு அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊழியர்களை அதை தவறாக பயன்படுத்தி அந்த பங்கை வாங்கியோ வித்தோ லாபம் அடையக்கூடிய கூடாது அப்படிங்கிறதுக்கு அதற்கான ஏற்கனவே இருக்கு, எல்ஓடிஆர் ரெகுலேஷன் இருக்கு, அதை இன்னும் கடுமையாக்கி இருக்கிறார்கள்.
இப்போ இதனால வந்து வரும் நாட்கள் ஐபிஓங்கிற அது குறையுமா சார்? ipo குறையுமா?
நிச்சயமாக இது வரக்கூடிய நாட்கள்ல வந்து இந்த மாதிரி நான் நஷ்டத்துல இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது ஒரு ப்ராப்பரான பிசினஸ் பிளான் இல்லாம நான் வந்து எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல இனிமே கவனமா இருப்பாங்க. SEBI-யும் இன்னுமே அதை கண்ட விளக்கணையை விட்டுட்டு பா ஏற்கனவே பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாராட்டப்பட வேண்டிய ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னா, பங்கு வெளியீடு நடந்த பிறகு அதை பண்ணாம நடந்து கொண்டிருக்கும், நடந்ததுக்கு முன்னால பண்ணா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பட் நடந்ததற்கு பிறகு அலாட்மெண்ட்டுக்கு முன்னால சி டு சிலையும் இன்னொரு நிறுவனம் நம்ம பார்த்தோம் இல்லையா, சென்ற மாதம் வந்தது. இந்த இரண்டு நிறுவனங்கள்லையும் வந்து ஃபாரன்சிக் ஆடிட் ஆர்டர் பண்ண சொல்லி, அல்லது என்எஸ்சி ஸ்க்ரூட்டனி அந்த எண்ட் யூஸை வந்து அனலைஸ் பண்ண சொல்லி, அல்லது வேண்டாம்னு சொல்றவங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி, இப்படி பல விஷயங்கள் வந்து SEBI செய்திருக்கிறார்கள். இதனால வந்து ஃப்ராடுலண்டா வர்றது நிச்சயமா குறையும். பொறுப்போடு உண்மையிலே எனக்கு பணம் தேவைன்னு வர்றவங்க வந்து அதிகரிப்பார்கள். பணம் கிடைக்குதேங்கிறதுக்கு வர்றதுங்கிறது கொஞ்சம் குறையும் நான் நினைக்கிறேன். முதலீட்டாளர்கள் கவனமா இருக்கணுங்கிறது தான் காட்டுது. அவங்க கவனமா இல்லைனாதான் இவங்க இன்னும் சட்டத்திட்டங்களை கடுமையாக்கிட்டே போறாங்க. சட்டத்திட்டம் ரொம்ப கடுமையாக்க கடுமையாக்க என்ன பிரச்சனைனா, ஜெனுவனாவே வர்றவங்க ரொம்ப பயப்படுவாங்க. இவ்வளவு கடுமையாக இருக்கிற சட்டத்திட்டம் நம்ம வரணுமா வேண்டாமான்னு சில சமயம் யோசிப்பார்கள். தவறா செய்யறவங்க சில சமயம் அதை பைபாஸ் பண்றது எப்படின்னு வந்து அதை பத்தி கவலைப்படாம வருவாங்க. சோ சட்டத்திட்டம்ங்கிறது எப்படி இருக்கணும்னா ஓரளவுக்கு நியாயமா இருக்கணும், ஓரளவுக்கு கடுமையா இருக்கணும், தண்டனைகள் கடுமையா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சட்டத்திட்டங்கள் கடுமையா இருக்கிறத பத்தி பிரயோஜனம் இல்லை, தண்டனைகள் கடுமையா இருக்கணும். அதை நம்ம எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும்.
அதே மாதிரி advance tax, direct tax தரவுகள்லாம் வெளியாயிருக்கு.
ஆமா
அது சொல்ற செய்தி என்னங்க?
ஆமா இந்த டிசம்பர் பதினாறாம் தேதி முடிவடைந்த பிறகு மூன்றாம் காலாண்டு முடிவடைஞ்சிருக்கிறதுனால நிறைய நிறுவனங்கள் advancetax கட்டியிருக்காங்க. அது போக இந்த கடந்த நடப்பாண்டுல directtax கலெக்ஷன் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு பாசிட்டிவான நியூஸ் வெளியாகி இருக்கிறது. directtax கலெக்ஷன் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு நெட் directtax கலெக்ஷன் பதினாறரை பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சென்ற ஆண்டு பதிமூன்று லட்சம் பதிமூன்று புள்ளி ஐந்து ஒன்பது லட்சம் கோடியாக இருந்தது directtax கலெக்ஷன். அந்த பதிமூன்று புள்ளி ஐந்து ஒன்பதுங்கிறது இப்ப பதினைந்து புள்ளி எட்டு இரண்டு லட்சம் கோடி வரி வசூல் ஆகி இருக்கிறது. நேரடி வரி வசூல். நேரடி வரி வசூல்னா மூன்று விஷயங்கள் இதுல புரிஞ்சுக்கணும். டைரக்ட் கார்பரேட் tax நிறுவனங்கள் கட்டக்கூடியது, அப்புறம் வந்து தனிநபர்கள் கட்டக்கூடியது, தனிநபர்கள் ஹெச்யூஎஃப் இந்த மாதிரி அவங்க கட்டக்கூடியது, கார்பரேட் அல்லாதவர்கள் association of person, local authorities இவங்கெல்லாம் கட்டுறது. மூன்றாவது security transaction tax. So P I T, C I T, C எஸ்டிடின்னு சொல்லுவோம். பிஐடிங்கிறது பர்சனல் இன்கம் tax, எஸ்டிடிங்கிறது செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் tax, சிஐடிங்கிறது கார்பரேட் இன்கம் tax. இது மூன்றும் சேர்ந்ததுதான் இந்த நேரடி வரி விதிப்பு. இது பதினாறு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. இதுல Advance Tax கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா அதுவும் கணிசமாக அதிகரிச்சிருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இருபது புள்ளி ஒன்பது பர்சன்ட், அதாவது இந்த ஆண்டு, அடுத்த ஆண்டு தான் கட்டணும், பட் அதை அட்வான்ஸா கட்டுறது இருபது புள்ளி ஒன்பது பர்சன்ட் அதிகரிச்சு ஏழரை லட்சம் கோடியாக இருக்கிறது. சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தில் ஆறே கால் லட்சம் கோடி தான் இருந்தது. இப்ப ஏழரை லட்சம் கோடி இந்த Advance Tax கலெக்ஷன் அதிகரிச்சிருக்கு. சோ எல்லா விதத்திலையும் இது அதிகரிச்சிருக்க பார்க்க முடிகிறது. இதுல ஒரு விஷயம் சொல்லுவேன், நான் சொன்ன உங்க கமெண்ட் என்னன்னு எனக்கு தெரியல. கார்பரேட் tax அதை விட தனிநபர்கள் செலுத்தக்கூடிய வரிங்கிறது வந்து சமீப காலமாக பார்த்தோம்னா வந்து அதிகமா இருக்கிறத பார்க்க முடிகிறது.
உண்மைங்க சார்.
நீங்க என்ன சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும். நான் கார்பரேட் டாக்ஸஸ் இது வந்து கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகரிச்சிருக்கு. கார்பரேட் tax எட்டரை பர்சன்ட் அதிகரிச்சிருக்கிறதா சொன்னேன், ஏழு புள்ளி நாலு மூணு லட்சம் கோடியா. அதே வந்து நான் கார்பரேட் tax இருபத்தி ரெண்டரை பர்சன்ட் அதிகரிச்சு ஏழு புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் கோடின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுல முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை அது வால்யூம் அதிகரிச்சிருக்கிறதன் காரணமாக. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் tax, பங்குச்சந்தையினுடைய அதீத வளர்ச்சியின் காரணமாக இந்த எஸ்டிடி எண்பத்தஞ்சு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு. இந்த காலகட்டத்துல நாற்பதாயிரம் கோடியை தாண்டி இருக்கிறது எஸ்டிடி மட்டும், செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் tax மட்டும் இந்த ரீசன்ட் மந்த்ல வந்திருக்குது. சோ இது ஒரு முக்கியமான ஒரு பங்களிப்பு அப்படின்னு பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தத்துல பார்த்தோம்னா ஜிஎஸ்டியும் அதிகரிச்சிருக்கு, இதே மாதிரி directtax கலெக்ஷனும் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. சோ இது எல்லாமே ஓரளவுக்கு இண்டிகேஷன் வந்து ஜிடிபி குரோத் எதிர்பார்த்த அளவு வளர்ச்சி இல்லைனாலும் வளர்ச்சி தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ஃபைன் சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க எங்களுக்காக.
ஆமா, நன்றி.
Thank you so much sir.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.